ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு அஞ்சு படம் வந்து ரிலீஸ் ஆகுது. அதை நம்ம ஒரு ஃபர்ஸ்ட் ரெண்டு லவ் ஸ்டோரி படத்தை பத்தி பார்த்துருவோம். இன்னும் சொல்ல போனோம்னா அடுத்த வாரம் வந்து நம்மளுக்கு வந்து லவ் ஸ்டே வரனால இந்த வாரமே வந்து இந்த படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ரெண்டு படத்துல வந்து எது ஃபர்ஸ்டா வந்து வின் பண்ணுது அப்படின்றத நம்ம பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போற படம் வந்து விஜய் சேதுபதி நடிப்புல வந்து காதல் கதை சொல்லவா. இந்த படத்துடைய கதை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த முதல் இவங்க நடிச்சவங்களை பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் இந்த படத்துல வந்து நகுலனு, ஜெயராமனு, நம்ம விஜய் சேதுபதி மூணு பேருமே முக்கியமான கதாபாத்திரம் நடிச்சிருக்காங்க. இன்னும் சொல்ல போனோம்னா நம்ம விஜய் சேதுபதியை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து முழுக்க முழுக்க இந்த படத்துல வந்து ஒரு எஃப்எம்ல வந்து வேலை பார்க்குற ஒரு கண்டென்ட்டா இருக்காரு. ஸோ அவர் ஒரு ப்ரோக்ராம் வந்து ஆட் பண்றாரு. அந்த ப்ரோக்ராம்ல அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட வந்து உங்க காதல் கதைகளை பத்தி நீங்க பேசுங்க அப்படின்றாரு. அதுல வந்து நம்ம ஜெயராமனும் இருக்கட்டும், நகுலானா இருக்கட்டும், ரெண்டு பேருமே வந்து அட்டன் டைம்ல வந்து ஒவ்வொரு டைமே ஒரு ப்ரோக்ராம் அட்டன் பண்றாங்க. ஃபர்ஸ்ட் ஜெயராமன் வந்து அவரோட காதலை பத்தி சொல்றாரு. இன்னும் சொல்ல போனோம்னா அவர் ஏஜென்ட்டை வந்து அதிகம், பட் இருந்தாலும் கூட அவரோட நினைவுகளை வந்து எடுத்து அவர் சொல்லும் போது பாக்குறதுக்கு ரொம்ப செம்மையா சூப்பரா இருக்கு. இன்னும் சொல்ல போனோம்னா நம்ம அந்த அது சொல்ல போனோம்னா ஜெயராமனுடைய நடிப்பு எப்பயுமே மாசா இருக்கும். அது அவரோட லவ் ஸ்டோரி வந்து ரொம்ப பிரமாதமா வந்திருக்கு. அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா நகுலன், நகுலனுடைய கண்டென்ட் லவ்வும் அதே மாதிரி தான். பட் ஆனா அவங்களுக்குள்ள வந்து இப்ப உள்ள காதல் கதையா இருக்கு. அவங்களுக்குள்ள வந்து மோதல் எல்லாமே அதுல இருக்கு. ஸோ அது ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மியா இருந்ததுனால அவர் வந்து அந்த காதல் நினைவுகள் வந்து எடுத்து சொல்றாரு. ஸோ ரெண்டு கதையுமே கேட்டுக்கிறாரு நம்ம விஜய் சேதுபதி. அதே நேரத்துல வந்து விஜய் சேதுபதிக்கும் ஒரு லவ் இருக்கு அப்படிங்கிறத வந்து அடுத்து அவர் கொண்டு வராரு. ஸோ படம் ஸ்டார்டிங்ல இருந்து முடியிற வரைக்கும் முழுக்க முழுக்க லவ் ஸ்டோரி தாங்க. இன்னும் சொல்ல போறோம்னா இன்னைக்கு டூ கெஸ் மட்டும் இல்லைங்க, ஜென்ஜர் எல்லாருமே வந்து இந்த படத்தை பார்க்கக்கூடிய அளவுக்கு ரொம்ப பிரமாதமா சூப்பரா பண்ணியிருக்காங்க. இந்த படம் வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பா கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. செகண்ட் நம்ம பார்க்க போற படம் வந்து வித் லவ். இந்த படமும் பாத்தீங்கன்னா ஒரு பயங்கரமான லவ் ஸ்டோரிங்க. இந்த படத்தையும் வந்தீங்கன்னா ஒரு மாறுபட்ட கண்ணோட்டத்துல எடுத்திருக்காங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த படத்தோட நாயகன் வந்து என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா அவங்க அக்கா வந்து அவருக்கு பொண்ணு பாக்குறாங்க. ஸோ ரெண்டு பேருமே மீட் பண்ணிக்கிறோம், அதுக்கு நான் ஒரு இடத்த அரேஞ்ச் பண்ணி சொல்லிட்டு ஒரு காப்பி டே வந்து அரேஞ்ச் பண்றாங்க. அந்த இடத்துல வந்து என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து பழகும் போது இதுக்கு முன்னாடியே வந்து இவங்க வந்து ஒன்னா படிச்சிருக்காங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிறாங்க. ஸோ இந்த கதாநாயகனா இருக்கட்டும் கதாநாயகியா இருக்கட்டும் ரெண்டு பேருமே என்ன சொல்றாங்கன்னா, நாம பள்ளியில படிச்ச நினைவுல வந்து எடுத்து பேசும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ஒரு லவ் வந்திருக்கு. அந்த லவ்வை பத்தி பேச ஆரம்பிச்சாங்க. அது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. ஸோ அப்ப என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா கதாநாயகன் வந்து எப்படியாச்சும் வந்து தன்னுடைய காதலை வந்து காதலை தேடி போகணும் அப்படின்ட்டு அவர் சொல்றாரு. அதே மாதிரி காதலி என்னுடைய காதலை நான் தேடி போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து வந்து அவங்களோட பழைய நினைவுகள் உள்ள காதலை வந்து தேடி போறாங்க. இதுதான் படத்தினுடைய கதையை. ஸோ ஆனா அந்த காதல் வந்து அவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகல. இவங்க ரெண்டு பேரும் தேடி போகும்போது இவங்களுக்குள்ள ஏற்படுற காதல் வந்து ரொம்ப சூப்பரா பிரமாதமா இருக்கு. ஸோ அப்ப ரெண்டு பேருமே முடிவு பண்றாங்க, நாம எப்படியாச்சும் வந்து பழைய காதலை மறந்துட்டு இப்போ உள்ள காதலையே நம்ம வந்து டிராவலர் பண்ணுவோம் அப்படின்றத அந்த படத்தினுடைய கதை. வித் லவ் படம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ரொமான்டிக்கான படமா இருக்கு. என்ன சொல்ல போனோம்னா அடுத்த வாரத்துல வந்து நம்ம லவ் ஸ்டே வர்றதுனால இந்த ரெண்டு படத்தையுமே வந்து கண்டிப்பா வந்து தியேட்டர்ல போய் மக்கள் அழகா பார்க்கலாம். சரி, அடுத்து நம்ம பார்க்க போற படம் பாத்தீங்கன்னா யோகிடா. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் சாய் தனிஷ்கா வந்து போலீஸ் கெட்டப்ல நடிச்சிருக்காங்க. அந்த படம் வந்து முழுக்க முழுக்க ஒரு ஆக்ஷன் படமா இருக்கும். இந்த படத்தினுடைய கதையை வந்து நம்ம அடுத்து என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு த்ரில்லர் படத்தை நம்ம பார்க்க போறோம், ரெட் லேபிள். இந்த படம் கிட்டத்தட்ட ரொம்ப நாளா வந்து ப்ரொமோட் பண்ணிக்கிருந்தாங்க. பட் ஆனா இன்னைக்கு தான் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தினுடைய கதை என்ன அப்படிங்கிறதும் பார்த்துடலாம். இது வந்து ஒரு த்ரில்லரான படமா இருக்கு. அதுக்கப்புறம் நம்ம பார்க்க போற படம் வந்து கில்லி மாப்பிள்ளை.
சப்போஸ் வந்து டிக்கெட் கிடைக்காத கண்டிப்பா அந்த தேட்டருக்கு போவாங்களா, அந்த மாதிரி வந்து கில்லி மாப்பிள்ளை அப்படின்னு ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்துலயும் முழுக்க முழுக்க வந்து போலீஸ் கெட்டப்லயும் இந்த படத்தை கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மூணு படங்களினுடைய கதையில நம்ம அடுத்து பார்ப்போம். லவ் கண்டென்ட் உள்ள படமா வந்து இந்த வாரம் ரிலீஸ் ஆயிருக்கனால கண்டிப்பா வந்து லவ்வர்ஸ் டே கொண்டாடுறவங்களுக்கு இது ஒரு ரொம்ப ஒரு இனிமையான ஒரு தருணமா இருக்கும். ஸோ நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.